இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவும் நிக்கதேமும் உரையாடல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அன்றாட அனுபவத்திலிருந்து ஆழமான ஒரு உண்மையை யோவான் இங்கு குறிப்பிடுகிறார். காற்றை யாரும் பார்க்க முடியாது, ஆனால் அதை உணர முடியும். அதை நாம் பார்க்காவிட்டாலும் அது வீசுகிறது என்பது நமக்கு தெரியும். அதுபோலவே தூயாவியால் உந்தப்பட்டு செயல்படும் மனிதர்களை, கடவுளின் உண்மையான அடியார்களை பார்வையால் தெரிந்து கொள்ள முடியாது. வெளி அடையாளங்களால் கண்டுணர இயலாது. அவர்கள் அணிந்துள்ள ஆடைகளிலிருந்தோ, அவர்கள் பங்கு பெறும் வழிபாட்டு செயல்களிலிருந்தோ, அவர்கள் சார்ந்துள்ள சமய பிரிவுகளிலிருந்தோ அவர்கள் தூய ஆவியால் செயல்படும் மனிதர்கள் என இனம் கண்டு கொள்ள முடியாது. மாறாக அவர்களின் செயல்களிலிருந்து அவர்கள் ஆவியில் மனிதர்கள் என அறிந்து கொள்ள முடியும். தூய ஆவியின் கனிகளை தம்மில் தாங்கியுள்ளோர்தான் ஆவியால் உந்தப்பட்டு செயல்படும் மனிதர்கள். நிக்கதேம் மறைநூல் அறிஞர், பரிசேயர், யூத தலைவர். அவர் விவிலியத்தை நன்கு அறிந்தவர். விவிலியமே ஆவி பற்றி விரிவாய் பேசியுள்ளது. எனினும் நிக்கதேம் ஆவி பற்றிய போதனை புரிந்து கொள்ளவில்லை என்று இயேசு இங்கு குறிப்பிடுவது போல் உள்ளது. நிக்கதேம் யூத சமயத்தின் பெயரால் பன்மையில் பேசினார். இங்கு இயேசு பன்மையில் பேசுகிறார். இதற்கு மூன்று விதமான விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒன்று, இயேசுவும் தந்தையும் இணைந்து நாங்கள் என்று கூறப்படுகிறது. இயேசுவும் சீடரும் இணைந்து நாங்கள் என்று கூறப்படுகிறது. நிக்கதேம் யூத சமயத்தின் பேரில் நாங்கள் என்று பேசிய போல இங்கு இயேசு திரு அவையின் பேரால் நாங்கள் என்று கூறுகிறார். பாலைநிலத்தில் மோசே வெண்கல பாம்பை உயர்த்தி பிடித்து நோயால் மடிந்து கொண்டிருந்த மக்களை நலப்படுத்திய நிகழ்வு எண்ணிக்கை நூலிலிருந்து இங்கு மேற்கோள் காட்டப்படுகிறது. உயர்த்தப்பட வேண்டும் எனும் சொல் இரு பொருள் கொண்டது. சிலுவையில் உயர்த்தப்பட்டார் என்பது ஒரு பொருள், விண்ணிற்கு உயர்த்தப்பட்டு மாட்சிமைப்படுத்தப்பட்டார் என்பது இன்னொரு பொருள். இயேசுவை ஏற்று அவரை மையமாக வைத்து செயல்படுவோரே வாழ்வு பெறுவர். அன்பார்ந்தவர்களே, இயேசு தான் சாகும் முன்பே அவர் எவ்வாறு இறந்து மாட்சிமைப்பட போகிறார் என்பதனை நிக்கதேம் என்ற பரிசேயரிடம் பேசிக் கொண்டிருப்பதே இன்றைய நற்செய்தி.
பழைய ஏற்பாட்டிலுள்ள இந்த வெண்கல பாம்பு என்பது ஒரு அடையாளம். பாலைவனத்தில் மோசே தலைமையில் இஸ்ரேல் இனம் பயணம் செய்த பொழுது நச்சு பாம்புகளால் கடிபட்டு இறந்தன. அப்பொழுது மோசே வெண்கலத்தால் செய்யப்பட்ட பாம்பை உயர்த்தி அதை பார்ப்போர் பாம்பின் நச்சுக்கு பலியாக மாட்டார் என்று உறுதிமொழிந்தார். இந்த நிகழ்ச்சிக்கும் கல்வாரி நிகழ்வுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. விலக்கப்பட்ட மரத்தின் மூலமாக நுழைந்த பாவம் சிலுவை மரத்தின் மூலமாக கழுவப்படுகிறது. முதல் ஆதாமின் மூலமாக கீழ்ப்படிதல் இல்லாமையால் வந்த பாவமும் சாவும் இயேசுவின் கீழ்ப்படிதலாலும் சாவினாலும் அழிக்கப்படுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தூய ஆவியாரில் புது பிறப்பு பெற்று வாழ்வதை உணர்கின்றேனா? இறை விருப்பத்திற்கேற்ப என்னிடம் கீழ்ப்படிதல் பண்பு உண்டா? தூய ஆவியாரின் செயல்பாடுகள் என்னிடம் நிறைவாக உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கீழ்ப்படிதல் என்ற பண்பில் வளரவும், தூய ஆவியாரில் புது பிறப்பு பெற்று வாழ்வதை உணரவும், தூய ஆவியாரின் செயல்பாடுகள் என்னிடம் நிறைவாக ஏற்படவும் வரம் தாரும். ஆமீன்.